சூட்சமத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. இங்கே சூட்சமத்தில் என்ன இயல்பாக வந்து உட்காந்துட்டாங்க. மகிழ்ச்சியாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. சட்சங்கம் வந்து அந்த கரெக்டான டயத்துக்கு இங்கே கொண்டாந்து விட்டுருக்காங்க. அதனால் கால தாமதங்கள் வந்து ஏதோ ஒரு காரண காரியங்களால் நிகழ்ந்தது. அதையெல்லாம் நல்ல விஷயங்களாகவே எடுத்துக்கிட்டு அதுக்கு சட்சங்கம் வந்து தொடங்குவதற்கு உண்டான விஷயங்களை நான் இன்றைக்கி ரொம்ப பேசலை. ஏன்னா அகத்திய பெருமான் பேசட்டும். முகப்புரையும் வந்து அதாவது எல்லாமே இறை பயணத்தை நோக்கி போகிறைய சித்த மார்க்கத்தை நோக்கி பயணிக்கிறது கஷ்டமா அப்படின்னா அது கஷ்டம் கிடையாது. இருக்கிறதுலே எளிமையானது சித்தர்களோட வழியில் செல்லது. ஆகமங்கள், இதிகாச புராணங்கள், அப்படி தவம் பண்ணாங்க, இப்படி தவம் பண்ணாங்க, அதை செஞ்சாங்க, இதை செஞ்சாங்கன்னு இல்லாமல் மனிதன் இறைவன் வந்து எப்படி இருக்கணும்னு நினச்சி படைச்சாரோ, இயற்கை மனிதன் எப்படி வாழணும்னு நினச்சி மனுஷன் எப்படி வாழ்ந்தா இயற்கைக்கு உதவியாக இருப்பான், பிரபஞ்சத்துக்கு உதவியாக இருப்பான் அப்படின்னு நினச்சி படைக்கப்பட்ட அதன் வழி மனுஷன் இருந்தால் போதும். ஜீவகாருண்யம், எல்லா உயிர்களையும் இறைவன் வந்து பிரபஞ்சத்தில் உலாவ விட்டுருக்காரு. எதுக்கு ஒரு விட்டுருக்காங்க? எல்லா உயிர்கள் மேலேயும் கருணை இறைவனுக்கு. அப்போ இறைவன் படைத்த மனுஷன் என்ன பண்ணணும்? இறைவனோட வழியை பின்பற்றணும்னா இறைவனுக்குள்ள அத்தகைய குணங்கள் வந்து மனுஷங்களுக்கு இருக்கணும். கருணை, அன்பு, அதான் இறைவன். அதே மாதிரி ஜீவகாருண்யம், எல்லா உயிர்களுமா தம் உயிர் மாதிரி நினைக்கிது. மிருகங்களில் இருந்து மரம் செடி கொடிகளில் இருந்து எல்லாத்தையும் வந்து தான் உயிர் மாதிரி நினைக்கிது. நம்மளோட பிள்ளைகள் மாதிரி அடுத்தவங்களோட பிள்ளைகளை நினைக்கிது. நம்மளோட இன பந்துக்கள் மாதிரி அடுத்தவங்களோட இன பந்துக்களை நினைக்கிது. நம்ம நம்ம மனைவியை எப்படி நினைக்குமோ அதே மாதிரி அடுத்தவங்க அடுத்தவங்க மனைவியை நேசிப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறது. அதே மாதிரி பெண்களும் நம்ம கணவனை நம்ம எப்படி நேசிக்கிறோமோ அதை மாதிரி அவங்க கணவன் வந்து அவங்களுக்கு வந்து அது வறுமையோ செழுமையோ என்ன நிலைகளில் அவங்க இருந்துட்ட போதும், ஊனமாக ஒரு கணவன் ஒரு மனைவி இருந்துட்ட போதும் எப்படி அவங்க நேசிக்காங்களோ, ஒரு பிள்ளையை வந்து ஒரு தாய் வந்து ஊனங்கீனம் எதுவும் பார்க்காம நேசிக்கிற மாதிரி அவங்களும் நேசிப்பாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது. அதாவது இன்னொரு இடத்துல நடக்கிறத வந்து தன் இடத்துல வச்சு பார்க்கக்கூடிய நிலை, இதுதான் ஒரு மனிதனுக்கு உண்டான மாண்பு. அதையெல்லாம் வச்சுக்கிட்டு தானம் தர்மம் நம்ம ஏன்னா பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கு, அதை நம்ம எல்லாரும் கடனாக வாங்கியிருக்கோம். அது மாறி மாறி எல்லா சச்சங்கள்லையும் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். பிரபஞ்சம்தான் நமக்கு வந்து பஞ்சபூதங்களாக இருந்து நமக்கு இந்த சரீரத்தையே கொடுத்துருக்கு, சாரீரத்தையே கொடுத்துருக்கு, எல்லா விஷயங்களையும் அதான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இமை பொழுதும் வந்து காற்று இமைக்காமல் நமக்கு தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, ஆகாயம் தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, நெருப்பு தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, நீர் தர்மம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. எல்லாம் இடைவிடாது நான் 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 சம்பளம் வாங்கினேன், நான் சம்பாத்தியம் பண்ணேன், எங்கள் தாத்தா சேர்த்து வச்சது, எங்கள் பாட்டி சேர்த்து வச்சது, அவர் கஷ்டப்பட்டு சேர்த்தாரு, அவர் அங்கே அலைஞ்சு சேர்த்தாரு, இங்கே அலைஞ்சு சேர்த்தாரு, வறுமையிலேருந்து சேர்த்தாரு, செழுமையிலேருந்து சேர்த்தாருன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நிஜம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே இறைவன் இயற்கையாக இருந்து கொடுக்காங்க. பிரபஞ்சம் வந்து மறுத்துருச்சு அப்படின்னா தாத்தாவாலையும் சம்பாத்தியம் பண்ண முடியாது, பூட்டனாலையும் சம்பாத்தியம் பண்ண முடியாது, பூட்டியாலையும் சம்பாத்தியம் பண்ண முடியாது, உங்களாலையும் சம்பாத்தியம் பண்ண முடியாது அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு எல்லாமே அவன் கொடுத்தது. அவன் அழகாக இருக்கான், நான் அழகாக இருக்கேன், அங்கே இங்கெல்லாம் அப்படி இருக்குது, வெள்ளையாக இருக்குது, சிவப்பாக இருக்குது, கருப்பாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குது, எல்லாமே அது இயற்கை கொடுத்த விஷயங்கள். அது எதுக்கு கொடுத்துருக்கு? நீங்கள் செஞ்ச புண்ணியத்தினால கொடுத்துருக்கு. அப்போ அந்த புண்ணியம் ஒரு கடன் கொடுத்துருக்காங்க, பிரபஞ்சம் கடன் கொடுத்துருக்கு உங்களுக்கு. அப்போ கடனை அடைக்கணுமா வேண்டாமா? அதான் தானம் தர்மம். அடுத்தவன் மேலே நம்மளை நினைக்கிறது, அன்பு செய்தல், கருணை செய்தல், அரவணைச்சு கொண்டுட்டு போகுது எல்லா நிலைகளும். அதை கொடுத்ததை பூரா வாங்கிட்டு அதை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னா புண்ணியங்கள் காலி ஆகையில் அங்கே கஷ்டம், இங்கே கஷ்டம், அப்படி கஷ்டம், இப்படி கிடைச்சோம், வேலை கிடைக்கல, வெட்டி கிடைக்கல, அது கிடைக்கல, இது கிடைக்கல, உடல் வலிக்கு, உடல் சோர்வாகுது, சுகர் வந்துருச்சு, ப்ரெஷர் வந்துருச்சு, அது வந்துருச்சு, இது வந்துருச்சுன்னா பிரபஞ்சம் அதோட கடனை வசூல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். அதனால் இந்த விஷயங்களை, எளிமையான விஷயங்கள் தான் இங்கே பயணப்படுறதுக்கு, சித்தர்களை நோக்கி பயணப்படுறதுக்கு மனுஷன் மனுஷனாக இருக்க வேண்டும். மனுஷன் மனுஷனாக இருக்கும்போது அவன் ஈசன் ஆகிடுதான். மனுஷனோட மாண்பு நெறி தவறி போகையில் அவன் வந்து நீசன் ஆகிடுதான். ஈசனாவதும் நீசனாவதும் மனுஷனுக்குள்ளே தான் இருக்குது. அது வந்து தயால சிந்தனையில், தயால குணத்தில், அன்பு, கருணை, இப்படி விஷயங்களுக்கு மட்டும்தான் அடங்கி கிடக்க தவிர இறைவனை அடைவதற்கு வந்து அப்படி இப்படி தலைகீழ நீங்கள் எல்லா விஷயங்களையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. தலைகீழ நின்னவங்க யாரும் கடவுளை பார்த்தது கிடையாது. இயல்பாக இருந்தவங்கள் சித்தர்கள், ஞானிகள் இயல்பாக இருந்திருக்காங்க. அவங்க என்ன செஞ்சுருக்காங்க? பிரபஞ்சத்தை நேசிச்சிருக்காங்க, அடுத்தவங்களுக்கு செஞ்சுருக்காங்க. எல்லாம் தனியாக உட்காந்து எனக்கு எனக்குன்னு செஞ்சவன் யாருமே வந்து இறைவன் ஆனது கிடையாது. சித்த நிலை, ஞான நிலைக்கு இதுக்கெல்லாம் போனதே கிடையாது. எல்லாம் தன்னை தாரை வார்த்து கொடுத்து பிரபஞ்சம்னா பிரபஞ்ச மக்களுக்கு, மக்கள் சேவையே மகேசன் சேவை என்கின்ற உயர் கருத்தை கொண்டு அதுதான் ஈசன் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அகத்திய பெருமா அகத்தீசன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நம்மளும் பண்ணணும், அதான் நம்மளும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்களும் பண்ணுங்க. அந்த விஷயங்கள்லாம் இங்கே சித்த சபையில் நடந்துக்கிட்டு இருக்கு.
எங்கும் காணா நிகழ்வா எளிமையில் இருந்ததுனால, எளிமையில் இறைவனை கண்டதுனால, அவங்க சொல்லுவாங்க கஷ்டப்பட்டது விட்டது செஞ்சது எல்லாமே அவங்களுக்குள்ளே இருந்து கஷ்டப்பட்டதாங்க. அப்போ நம்ம பட்ட அவங்க பட்ட கஷ்டம் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிடுதோம். அப்படி நினச்சி பயணப்பட்டதன் பலனால் ஆதி கைலாய சிவசூட்சம நூல்னு இறைவனை நேராக கூப்பிட்டு பேசக்கூடிய வல்லமையை அகத்திய பெருமான் வாங்கி கொடுத்துருக்காரு. பிரபஞ்ச நாயகனாக இருக்கக்கூடிய ஈசன் அமைதியாக உட்கார்ந்துருக்காரு. அவர் ரூபமாக இருக்கக்கூடிய அகத்திய பெருமான் அமைதியாக உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ளே இருந்து வந்த முருகப்பெருமான் எல்லா மும்மர் தேவிகள் மும்மூர்த்திகள் எல்லாம் வந்து நான் இல்லை அவனே அப்படின்னு ஈசனை கையை காமிக்கல. நம்ம மட்டும் நானுன்னு கையை பாய்ச்சா அப்போ நம்மளை மாதிரி ஒரு இழிப்பிறவியும் மூடப்பிறவியும் முட்டாள் பிறவியும் எங்கேயாச்சும் உண்டான்னு எல்லாம் முதல்ல உணர்ந்துக்குவாங்க. அதனால் எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கான். இறைவன் தான் உங்களை இயக்கிக்கிட்டு இருக்கான். நான் அதை செஞ்சேன், இதை செஞ்சேன், அப்படி செஞ்சேன், இப்படி செஞ்சேன், நீ எப்படியும் செய்யலை, எப்படியோ ஒருத்தன் உனக்குள்ளே இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஒரு நிமிஷம் நிப்பாட்டினான்னா நீ போகிற போக்கு தெரியாது, இருக்கிற இடம் தெரியாது. எளிமையாக சொல்லுதோம், நம்ம நடைமுறையில் உள்ள வார்த்தைகளை சொல்லுதோம். நீ இருக்கிற இடம் தெரியாது. உன் முன்னோர்கள் மூத்தோர்கள் எல்லாம் அசிங்கப்பட்டது அவமானப்பட்டதெல்லாம் எடுத்து தனியாக எழுதுனான்னா நோட்டு பத்தாது. நல்லா வாழ்ந்தாங்க, கட்டடம் கட்டிட்டாங்க, பேங்கில் ரூபா போட்டு வச்சாங்க, வட்டி கொடுத்து வச்சாங்க, வசூல் பண்ணி வச்சாங்க அப்படிங்கிற நிலையெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளே போனான்னா அதில் எத்தனை பாவங்கள் சாபங்கள் எத்தனோட கண்ணீர் எல்லாமே இருக்கும். ஏன்னா ஒருத்தன் உயர்வடையில் உயர்வாக வந்து மகாலட்சுமி வீட்டில் உட்காந்துருக்கான்னா யார் பிரபஞ்சம் முழுவதும் செய்யணும். அவன் தானம் தர்மங்கள் செய்யணும், தவம் பண்ணணும், சிவத்தை நோக்கணும். அதை விட்டுட்டு ஏதோ பிறந்தோம் வச்சோம் கல்யாணம் முடித்தோம் பிள்ளைகளை பெற்றோம் நமக்கு நமக்குன்னு சேர்த்தோம் அப்படிங்கிற நிலை இல்லாமல் பிரபஞ்சத்துக்கு எல்லாரும் உழைக்கணும் அப்படிங்கிறத மீண்டும் சொல்லி அதுக்காக உருவாக்கப்பட்ட சபை தான் அப்படிங்கிறத சொல்லி கதை சபையோட வரலாறு எல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். எல்லா பொறுப்பையும் அகத்திய பெருமான்கிட்ட விட்டு ஒரு சிற்றுரை நிகழ்த்தணும் அப்படிங்கிறத ஒரு கட்டாயத்தில் நிகழ்த்தப்பட்ட உரை. அகத்திய பெருமானை எல்லாருக்கும் தயாராக இருந்து முழுவதும் இன்றைய சற்சங்க நிகழ்வை வழிநடத்தி செல்வார் அப்படின்னு சொல்லி அவர் திருவடியை சரணடைஞ்சு திருவடியில் சமர்ப்பணம் செய்து நீங்களும் வந்து இறைய முழு மனதோடு ஏற்று வேற்று மாற்று இதெல்லாம் எதுக்குன்னா இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டதுன்னா உங்களுக்குள்ளே இருக்கிற நான் அப்படிங்கிற விஷயம் ஓடணும் அப்படின்னு சொல்லப்பட்டது. நானை சுமந்துக்கிட்டு யாராச்சும் இங்கே உட்காந்துருந்தா அவங்களுக்கு இறையோட அனுகிரகங்கள் கிடைக்காது, எல்லளவும் கிடைக்காது. அவங்க தான் எவ்வளோதான் நான் போ தொலைச்சிரு தொலைச்சிருன்னு சொல்லுவாங்க. நான்கிற விஷயம் இறைவனுக்கு விரோதி, இறைவனுக்கு ஆகாது.
அப்படிங்கிற விஷயத்த சுருக்கமாக எளிமையாக பாமரனுக்கும் மாடு மேய்க்கிறவனுக்கும் ஆடு மேய்க்கிறவனுக்கும் ரோட்டில் போகிறவனுக்கும் புரியும்படி பேசியிருக்கு. இந்த ரொம்ப பேசிக்கிட்டே போகலாம், அதெல்லாம் யூடியூப்பில் ரொம்ப இருக்குது, பார்த்துக்கோங்க. இங்கே சாட்டையாக கையில் கொடுத்துருக்காரு சிவபெருமான். நாக்கில் சாட்டை தான் இருக்கும், கத்தி தான் இருக்கும், ஈத்தி தான் இருக்கும். ஒன்று ஒன்று ஒவ்வொரு மனசையும் காயப்படுத்தும். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய ரணநிலைகள், வேற்று நிலைகள், கர்வ நிலைகள், அகங்கார நிலைகள், ஆணவ நிலைகளை எல்லாம் வேறு இருக்கக்கூடிய ஆயுதம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அது சிவமகா வாலை சித்தன் திருநாயிலிருந்து அவன் பிம்பம் தாங்கிய இந்த ஜென்மத்தின் அற்புதமான அத்தகைய இறை அனுகிரகம் வந்து கொடுக்கப்பட்டு சபையோட சீடர்கள் எல்லாருக்குள்ள இந்த ஆயுதங்கள் புகுத்தப்பட்டிருக்கு. வரும் காலங்களில் அவங்க திருவாயில இருந்தும் திருநூலும் வெளிவரும், திருவார்த்தைகளும் வெளிவரும், இறை வார்த்தைகளும் வெளியே வரும். வரும் காலங்களில் எல்லைகள் தோறும் கிளைச்சபை அமையும். கிளைச்சபைகளுக்கு பிரபஞ்ச மகா நூலோட கிளைநிலைகள் வழங்கப்படும். அதன் மூலியமாக வந்து தன்னால் இயங்கும் பிரபஞ்ச சபை இருந்த இடத்துல இருந்து பிரபஞ்சத்தையே தன் கட்டுக்குள்ளே வச்சு ஆட்சி பண்ணக்கூடிய காலங்கள் நெருங்கி வந்துக்கிட்டு இருக்கு. இறை சபை ஒன்றே உலகாளும் என்கின்ற அற்புதமான அதில் அது யார்? அங்கே ஈசன் உட்கார்ந்துருக்காரு, அகத்தியன் உட்கார்ந்துருக்காரு, முக்கத்து முக்கோடி தேவர்கள், 9 கோடி சித்தர்கள் அனைவரும் உட்கார்ந்துருக்கிறதுனால கலியுகம் தொடங்கிருச்சு, கலியுகம் மாற தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லி கலியுக மாற்றத்திற்கு உண்டான அற்புதமான பயணமே இந்த எல்லையில் வந்து இரண்டாவது நிலையாக சச்சங்க நிகழ்விலே மகா சங்கமமாக இறையெல்லாம் வந்து சங்கமித்து இறையே அகத்தியனாய் அமர்ந்து அற்புதம் நிகழ்த்த அகத்தியத்தின் திருப்படி பணிந்து அகத்தியத்தை வரவேற்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.